வாத்தியாரே, ஃபர்ஸ்ட் மாட.
Vetrimaran. வெற்றிமாறன்ற பேர் வெறுமான வெற்றி படங்களாக கொடுத்தனால மட்டுமே இந்த உலகெங்கிலும் தெரிஞ்சுன்னு சொல்லிட முடியாது. விளிம்பு நிலையில, அதாவது தோல்வி அடையிற நிலையில இருக்கக்கூடிய விளிம்பு நிலை மனிதன் கூட ஜெயிக்கிறதுக்கு எப்படியாச்சும் போராடுவான் அப்படின்ற ஒரு தத்துவத்தை தன்னோட எல்லா படைப்புகளையும் என்ன சொல்ற வியத்தகு திரைக்கதை மூலமா கொடுத்து மக்களோட மக்களா அந்த படம் பார்க்க ஒரு ஃபீலை ஏற்படுத்தினால்தான் வெற்றிமாறன் அப்படின்ற ஒரு பேரே அந்த படங்களுக்கு ஒரு பயங்கர வெற்றியை கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். அப்படின்ற காரணத்தினால மட்டுமே விடுதலை பார்ட் 2 நல்லா இருக்கும்லாம் சொல்லிட முடியாதுங்க.
டைகர் கா ஹுக்கும்.
ஆமாம், நாம இன்னைக்கு பார்க்க போகிற படம் தோழர் விஜய் சேதுபதி, தோழர் சூரி, தோழர் ஜேத்தன், தோழர் கௌதம் வாசுதேவன், தோழர் மஞ்சுவாரியர், இப்படி பல தோழர்களோட நடிப்புல, தோழர் இசைஞானி இளையராஜாவோட இசையில, தோழர் வேல்ராஜோட கேமரால, தோழர் ராமரோட எடிட்டிங்ல, நம்ம ஆத்மார்த்த தோழர் வெற்றிமாறன் இயக்கத்துல வெளிவந்திருக்கிற விடுதலை பார்ட் 2. பொறுத்தது போதும் பொங்கியலே.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
விடுதலை பார்ட் 2 படத்தோட கதை என்ன? அதாவது ஒரு பழமொழி இருக்குங்க, ஆணைக்கும் அடி சறுக்கும் அப்படின்னு. ஆனா இங்க டைனோசரே சறுக்கி அதல பாதாளத்தை விழுந்துருச்சோ அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு உருவாச்சுங்க. சீரியஸ்லி 190 ரூபா எல்லா இடத்துலையும் 190 ரூபா அப்படின்ற பட்சத்தில் இங்கேருந்து ஒரு 18 கிலோமீட்டர் தாண்டி ஒரு தேட்டர் 110 ரூபா டிக்கெட்டு. அஃப்கோர்ஸ் பெட்ரோலுக்கு 100 ரூபா ஆச்சுன்னா 100 ரூபா 100 ரூபா கம்மி தான், ஓகே. ஆனால் அந்த 110 ரூபா டிக்கெட் கொடுத்து பார்க்கும்போது அந்த படத்தில் ஒரு ஃபீல் இருக்குல்ல, அது எனக்கு கிடைச்சிச்சா அப்படின்னா சத்தியமாக எனக்கு மட்டும் இல்லை, தேட்டரில் இருந்த எல்லாருக்குமே கிடைக்கல. கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நம்மளை தூங்குற நிலைமைக்கு தள்ளிட்டாரு. இன்னும் சொல்ல போனால் எனக்கு பக்கத்தில் 4 பேர், அதில் ஒருத்தர் அப்படி கொரட்டை விட்டு தூங்குறாருங்க. பொறுத்தது போதும் பொங்கியல் பாட்டில் யோகி பி அவ்வளோ கதறாப்புல, ஆனால் அந்த மனுஷன் அவ்வளோ கொரட்டை விடுறாப்புல. எனக்கு சீரியஸ்லி, ஏன்னா விடுதலை பார்ட் 1 நம்மளோட ரிவ்யூ லிங்க் கீழே இருக்குது, டைம் இருந்துச்சுன்னா போய் பாருங்கள். உண்மையிலே டு பி ஹானஸ்ட் அந்த படத்தை பற்றி தெளிவாக சொல்லியிருப்பேன், அது என்ன மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னு சொல்லியிருப்பேன். ஸோ அந்த படத்தை பார்த்து நம்ம இப்படி வர்றோம்ல, அப்படியே கட் பண்ணுங்களேன். இந்த படம் இவ்வளோ நேரம் வந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கா? ஏன்னா புஷ்பா பார்ட் 2 பார்த்து வரோம். அவன் ஜப்பானில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான், திடீர்னு தண்ணியிலேருந்து முழிச்சு பார்த்தா கனவுலேருந்து வர்ற மாதிரி காட்டுறானுங்க. ஸோ அந்த 3 மணி நேரம் எப்படியோ போகுது. ஸோ அந்த இளவெடுத்தவன் ஜப்பான் எதுக்கு போனான், எது சண்டை போட்டான், அதெல்லாம் நம்மளை யோசிக்கவே விடல. ஆனால் அந்த ஜப்பான் போனதை, அந்த ஜப்பான் சண்டையை நம்மளை என்ஜாய் பண்ண வச்சாங்கல்ல, அந்த மாதிரி இந்த படத்தில் இருக்கா அப்படின்னா இல்லை. சீரியஸ்லி வெற்றிமாறன் மாதிரியான ஒரு இயக்குனர் பார்ட் 2 மாதிரியான ஒரு படத்தை வேணும்னே எடுத்துகிட்டு போனாரா, இல்லை என்ன காரணம்? ஏன்னா பார்ட் 2னா அந்த ஒரு சீக்குவல் எதிர்பார்க்கும்போது மக்கள் உட்கார்றது எப்படி தெரியுமா? ஏன்னா நான் தெள்ள தெளிவாக சொல்கிறேன், விஜய் சேதுபதியுடைய ஆக்டிங் இல்லை ரொம்ப அற்புதமாக இருந்துச்சுன்னு என்னால் சொல்ல முடியல. ஏன்னா அவருக்கு அந்த கதைக்கான வலு அவருக்கு இல்லாமல் போச்சு. பட் ஆனால் சூரிக்கு அதே வலு இருந்துச்சு. ஆனால் அதையுமே கிளைமேக்ஸில் தூசு தட்டின மாதிரி தள்ளி விட்டது இன்னுமே எனக்கு ஏன்னு புரியலை. ஏன்னா திருப்ப திரும்ப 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 தோழர் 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 தோழர்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சித்தாந்தம் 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 சொல்லிக்கிட்டே இருக்காங்களே தவிர்த்து அது என்ன கதை, அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்றதுக்குள்ளே போக மாட்டேங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு படத்தோட ஆடியோ விழாவில் வெற்றிமாறன் டென்ஷன் ஆன மாதிரியான இதெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லை. ரொம்ப ஜாலியான மனுஷன். பட் இந்த தடவை ஆயிருக்காரு. ஸோ என்ன அவர் தடுத்துச்சு இந்த படத்தை இவ்வளோ மோசமான நிலையில் கொடுக்குற அளவுக்கு புரியலை. ஏன்னா வெற்றிமாறனோட படங்கள் பார்க்கும்போது ஸ்க்ரீனுக்குள்ள விசாரணையாக இருக்கட்டும், அந்த ஆடுகளமாக இருக்கட்டும், என்ன சொல்கிறது, வட சென்னையாக இருக்கட்டும், எல்லாமே விளிம்பு நிலை மனிதர்களோட அந்த கதையாக தான் இருக்கும். ஆனால் அந்த கதையை சொல்கிற விதம் இருக்குல்ல, நம்மளை அப்படியே அந்த இடத்துல விசாரணை அட்டகத்தி ரமேஷாவை பார்க்க தோணும், வட சென்னை தனுஷா பார்க்க தோணும், ஸோ ஆடுகளும் தனுஷா பார்க்க தோணும். ஸோ அந்த இடத்துல வந்து நம்மளை வந்து அந்த கேரக்டராகவே யோசிக்க தோணும், ச்சே நமக்கு நடந்த மாதிரி இருக்குடா அப்படின்னு ஒரு ஃபீல் வரும். அந்த வழி தான் வெற்றிமாறனோட சிக்னேச்சர். கிட்டத்தட்ட இத்தனை வருஷ தேசிய விருது அள்ளிட்டு வந்த ஒரு மனுஷன் ஏன் இப்படி ஒரு படத்தை கொடுத்தாரு? சீரியஸ்லி ஒரு 5 சீன் பயங்கர கிளாப் தெரிக்குது. சேத்தன் வந்து என்ன சொல்றது, செம்மையா பண்ணியிருக்காருங்க. ஒரு நல்ல வில்லன் செம்மையா பண்ணியிருக்காரு. எனக்கு இப்போ கூட ஒரு டவுட் வருது, வேல்ராஜ் வந்து பார்ட் 1ல போலீஸாக வருவார். ஸோ அந்த சீனில் வந்து எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, அவர் வந்து என்னால் இந்த ஜீப்பை ஏற்றிட்டு போக முடியாதுன்னு கௌதம் சொல்லுவார். அப்போ சூரி வந்து சார் என்னால் முடியும் சார் பண்ணி காட்டுவாங்க. ஸோ அப்ரிஷியேட் வாங்குவார். ஓகேவா? ஸோ என்னோட கேள்வி என்னன்னா, பார்ட் 1ல போலீஸாக வந்த வேல்ராஜ் பார்ட் 2ல எப்படி பண்ணையாரா வந்தார்? சத்தியமாக எனக்கு புரியல. இல்லை எனக்கு கண்ணில் எதுவும் கோளாரா? சப்போஸ் நீங்களும் படம் பார்த்துருப்பீங்க தானே, இல்லைடா நீ தப்பாக சொல்கிறடா அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க தயவு செஞ்சு. ரெண்டாவது, நம்ம தீபாவளிக்கெல்லாம் அந்த ரோல் கேப் துப்பாக்கி வாங்கிட்டு அவன் ஒருத்தன் அங்கிட்டு இருப்பான், நம்ம இங்கிட்டு இருப்போம், டிஸ்கோ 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 டிஸ்கோன்னு சொல்லுவோம் தெரியுமா? அந்த மாதிரி ஒரு 1/4 மணி நேரம் போதுங்க, மாறி மாறி சொல்கிறாங்க. அந்த இடத்துல பெருமாள் வாத்தியார் அப்படின்றவங்களுக்காக போராடுறாங்க சரி, இங்கிட்டு பெருமாள் வாத்தியார் பிடிக்கணும் அப்படின்றக்காக போராடுறாங்க சரி, இங்கே சேத்தன் இருக்காரு சரி, சூரி இருக்காங்க சரி. ஆனால் சம்மந்தமே நம்ம சில சுடப்படும் போது சாகும்போது அவங்களுக்கு உண்டான வலியை கடத்தலை அப்படின்றது தான் அந்த 15 நிமிஷம் வேஸ்ட்டாக போயிடுச்சு அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த கரும்பு காட்டுக்குள்ளே ஒரு ஃபைட் வரும். விஜய் சேதுபதி அவ்வளோ பயங்கரமாக ஃபைட் பண்ணுவாப்புல. நான் ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். எப்போ சாமி இன்டர்வல் போட போய் ஃப்ரெண்டு சொல்கிறான், சாமி எப்படி இன்டர்வல் போட போகிறானுங்க, நான் வேணா எந்திச்சு போயிட்டு வந்துடவா, தண்ணி தெறிக்குது குடிச்சிட்டு வந்துடுறான், எப்படி அதுக்குள்ளே ஃபைட் முடியாதுன்றான். இரு சாமி ஃபைட் எப்படி தான் முடிக்கிறாயா பார்ப்போம் அப்படி தான் இருந்துச்சு. அதே மாதிரி அதை பண்ணையார்கள் பண்ணுற கொடுமை அதெல்லாம் உண்மையிலேயே செம்ம சீன், செம்ம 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 சீன். பட் ஆனால் தோழர் தோழர் அந்த சோசியலிசம், அதாவது ஏன் எனக்கு புரியாத விஷயம், கொடியில் அந்த சின்னத்தை மறைச்சிங்க சரி, பட்டு அந்த கம்யூனிசம் அப்படின்ற வார்த்தையை கூட ஏன் மறைக்கணும், அதுக்கு என்ன காரணம் எனக்கு புரியலை. பட் மக்களை அவங்க எப்படி ஒன்று திரட்டினாங்க, தொழிற்சாலையில் தொழிலாளிகளோட வாழ்வாதாரத்துக்கு எப்படி உதவுனாங்க அப்படிப்பட்ட சில விஷயங்கள் சொல்கிறதுக்கு ரொம்பவே மெனக்கெட்டிருக்காரு. ஆனால் அது ரொம்பவே அவுட் ஆஃப் ரேஞ்சில் இருந்தது தான் படத்தோட மிகப்பெரிய மைனஸ் பண்ண எனக்கு தோணுது. ஏன்னா டக்குன்னு யாராலையும் கனெக்ட் பண்ணிக்க முடியலை. ஏன்னா இங்கே தொழிலாளிகளோட வழிகளை சொல்கிறேன் அப்படின்றத விட பெருமாள் வாத்தியார் யாருன்னு சொல்கிறதுக்கு தான் ரொம்ப மெனக்கெட்ட மாதிரி தெரிஞ்சுச்சு. ஸோ அதனாலேயே என்னவோ டக்கு நம்மளால் கனெக்ட் பண்ண முடியலை. அதிகார வர்க்கத்தில் இருக்கவன் அதிகார வர்க்கத்தில் இருக்கிற தப்பு பண்ணாலும் அவன் சப்போர்ட் தான் பண்ணுவான்ற மாதிரியான சொல்கிறதும், அதுக்கு ஹீரோ நானும் பெருமாள் வாத்தியாரை தான் ஆக போகிறேன் அப்படின்ட்டு போகிறதும் கிட்டத்தட்ட ஒன்றுமே லாஜிக்கே இல்லாத ஒரு விஷயம். அந்த இடத்துல ஆடியன்ஸ் எதிர்பார்க்குறதே வேற. அதை பண்ண என்ன சொல்கிறது, தப்பு பண்ணிட்டாருன்னு சொல்ல முடியாது. அவ்வளோ பெரிய மனுஷன், சத்தியமாக சொல்கிறேன், வெற்றிமாறன் சார் அவ்வளோ பெரிய ஆள். நீங்கள் உங்கள் ஆடியன்ஸை நீங்கள் ஏமாற்றலாமா? என்னோட கேள்வி இதுதான். ஏன்னா என்னோட மிகப்பெரிய கேள்வி இது மட்டும் தாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடுறேன். பார்ட் 1ல் சேத்தன் வந்து ஓசியாக இருக்கிற சேத்தன் அவ்வளோ பொண்ணுங்களை அவ்வளோ கொடுமைப்படுத்துவார். ஸோ சூரி பெருமாள் வாத்தியார் பிடிச்சா அந்த பொண்ணை விட்டுருவாங்கன்றக்காக துரத்து போய் பெருமாள் வாத்தியார் பிடிப்பார். இவங்க பெருமாள் வாத்தியார் பிடிச்சிட்டாங்க. என்னோட கேள்வி இதுதான். நான் படம் பார்க்கல இல்லையான்னு தெரியல, நீங்களா சொல்லுங்கள். பெருமாள் வாத்தியார் பிடிச்சிட்டாங்க, அந்த பொண்ணுங்களை விட்டாங்களா இல்லையா? ஏன்னா அது ஒரு பொண்ணை மட்டும் காட்டியிருப்பாங்க, பட் அங்கே அத்தனை பொண்ணுங்க இருப்பாங்க, அவ்வளோ ஓலம் இருக்கும், அந்த பொண்ணை காட்டல. சரி ஓகே, கிளைமேக்ஸ் நெருங்கிருச்சு, கிளைமேக்ஸ்லேயாச்சு சூரி ஒரு பயங்கரமான ஒரு இதாச்சு பண்ணி ஒரு ட்விஸ்ட் வந்து அந்த பொண்ணுங்களை காப்பாற்றுற மாதிரி சீன் இருக்கணும் அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. சரி அந்த பொண்ணு சாகிற மாதிரி சீன் இருக்குமா பார்த்தா அதுவும் இல்லை. கடைசியில் என்ன சொல்கிறது, விடுதலை எதிர்பார்த்து சிறையில் காத்திருக்கிற கைதிக்கு கூட விடுதலை கிடைச்சிருக்கும் போல. பட் பார்ட் 1 நம்பி போன ஆடியன்ஸ் நமக்கு விடுதலை கிடைக்கல அப்படின்றது தான் ஒரு வருத்தமான செய்தி.
என்னதான் சித்தாந்தம், அரசியல், கம்யூனிசம், சோசியலிசம் அப்படின்னு ஒரு நல்ல விஷயத்தை சொல்ல ட்ரை பண்ணியிருந்தாலும் அதை ஆடியன்ஸ் கனெக்ட் பண்ணுற விதத்தில் சொல்ல முடியலை, சொல்ல தவறிட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல தோணுது. அதே மாதிரி ஒரு ஊரோட பண்ணையாராக இருந்தால் இவ்வளோ கேவலமாக மோசமானவனாக இருப்பான் அப்படின்னு காட்டுறதுக்கு எவ்வளவோ இருக்குது. ஆனால் வெறுமனே இவங்களை மட்டுமே கொலை பண்ணுற மாதிரி காட்டுற ஒரு விஷயம் இருக்குல்ல, திரும்ப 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 என்ன சொல்கிறது, ஒரு ஒரு போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். டு பி ஃப்ராங்க், போர் அடிக்க ஆரம்பிச்சது உண்மை தான். I'm very sorry. நீங்கள் வெற்றிமாறன் சாரோட ஃபேனாக இருக்கலாம், விஜய் சேதுபதியோட ஃபேனாக இருக்கலாம், சூரியோட ஃபேனாக இருக்கலாம், மஞ்சு வாரியர் ஃபேனாக கூட இருந்துட்டு போங்க. But to be frank honest, இந்த படம் அப் டு the mark இல்லை, பிலோ the mark கூட இல்லை அப்படின்றதான் இந்த படத்தோட கவலைக்கிடமான ஒன்லைன் ரிவ்யூ. இதில் இன்னொன்று என்னென்னா, ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேருந்து சில சீன்கள் அடுத்தடுத்து பார்க்கும்போது மஞ்சு வாரியர் பண்ணையாரோட பொண்ணு, அவர் கல்யாணம் பண்ணுறாரு. இது அன்பே சிவம். லவ் பண்ணுங்க தோழர், லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்றது. இது மைனா படத்தில் வருது. ஃபர்ஸ்ட் படத்தில் வா அசுர வாடுக்கேன்னு வெட்ட வருவாப்புல, அது அசுரன். ஸோ வெட்டி வரும் படம் பார்த்தோம்னா அது எந்த படத்தோட சாயலுமே தெரியாது. ஆனால் இந்த படத்தில் இத்தனை படங்களோட சாயல் வந்தது. அதே மாதிரி கடைசி ஃபாலன் அந்த போலீஸ் அதிகாரிகள் கூட நடக்கிறது. உண்மையாக சொல்லணும்னா கார்த்தி சுப்புராஜ் ஜிகர்தண்டால கடைசி கிளைமேக்ஸில் 5 நிமிஷம் வச்சிருந்த ஒரு சீனை 2 மணி நேரம் ஜவ்வா இழுத்துட்டு போய் கடைசி கால் மணி நேரத்தில் ஒன்றுமே சொல்லாமல் முடிச்சதுக்கு இந்த படத்தை அப்படியே வெட்டி எடுத்துகிட்டு போய் பேசாமல் 3.5 மணி நேரம் படமாக அந்த பொண்ணுங்க காப்பாற்றப்பட்டாங்க, இல்லை அந்த பொண்ணுங்க செத்துட்டாங்க, அவங்களோட சேர்ந்து சூரிய செத்துட்டார், இல்லை சூர்யா அந்த பொண்ணுங்க போராட போயிட்டார், இல்லை விஜய் சேதுபதி போராட போயிட்டாரு, இல்லை விஜய் சேதுபதி செத்துட்டாரு. இந்த மாதிரி ஒரு புஷ்பா 2 மாதிரி ஒரு 3.5 மணி நேரம் படமாக முடிச்சிருந்தா சத்தியமாக பார்ட் 2க்கு போகிற ஆடியன்ஸ் வெற்றிமாறனையோ படத்தையோ கண்டிப்பாக கழுவி ஊற்ற மாட்டாங்க. ஏன்னா ஒரு படத்துக்கு போகிற ஆடியன்ஸ் அதிகபட்சம் எதிர்பார்க்கறது ஒரு நல்ல ஹோப் இல்லையா, நெகட்டிவான ஹோப்பாக இருந்தாலும் ஓகே. ஏன்னா பேரண்மை படத்தில் ஒரு சீன் வரும், அவ்வளோ போராடுற ஜெயம் ரவி, அதாவது ஜனநாதன் சார் வந்து பேரண்மை படத்தில் அவ்வளோ போராடி ஜெயிச்சது வந்து காப்பாற்றினது ஜெயம் ரவி. ஆனால் ஈஸியாக அந்த எஸ்பி ஆஃபீஸர் வந்து பதக்கத்தை வாங்கிட்டு போயிடுவான். ஸோ இந்த ஒன்லைன் ஸ்டோரியை 1.5 மணி நேரமாக ஜவ்வா இழுத்துருக்காங்க. எனக்கு புரியலை சீரியஸ்லி. இப்படி தான் மைனா, அன்பே சிவம், ஜனநாதன் சாரோட அந்த பேரண்மை, இப்படி எல்லா படங்களோட கலவையாக இந்த படம் தெரிஞ்சது. ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டில் அந்த ஒரு பொண்ணு அவ்வளோ நிர்வாணம் ஓடும்போது சுட்டிருப்பாங்க. அந்த அந்த சீன் அவ்வளோ பதப்பதப்பாக இருக்கும். அங்கே சூரியோட ஆக்டிங் அப்படி இருக்கும். இளையராஜா பிஜிஎம் வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் செம்மையாக இருக்கும். ஆனால் இந்த படத்தில் ரொம்ப ஓவர் ஹைப் பண்ணுற மாதிரி போகிறத ட்ரை பண்ணி பிஜிஎம் போட்டு எடுக்கல.
உண்மையிலே சொல்ல போனால் பின்னணி இசை பின்வாங்கிடுச்சுன்னு சொல்லணும். உன்னோடு அந்த பாட்டை கூட கட் பண்ணிட்டாங்க. படம் என்னமோ எடுத்திருக்காரு, பட் ஆனால் கடைசி வரைக்கும் டப்பிங்கில் ஒர்க் பண்ணிட்டு, டப்பிங்கில் ஒரு எடிட்டிங் பண்ணிட்டு இருக்கேன். ஏன் முதல் நாள் கூட 8 நிமிஷம் கட் பண்ணியிருக்கேன்னு சொன்னதெல்லாம் எதுன்னு தெரில. ஸோ ஓவரால் இந்த படம் போகலாமா அப்படின்னா வெற்றிமாறனுக்காகவோ விஜய் சேதுபதிக்கோ சூரிக்காவோ போகிறீங்க அப்படின்னா அது உங்களோட ஓன் விருப்பம், உங்கள்கிட்ட இருக்குது, நீங்கள் போகிறீங்க தாராளமாக, your own wish. But common audience போகலாமா அப்படின்னா ரொம்பவே கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான். நீங்கள் ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னா தாராளமாக நீங்களே யோசிப்பீங்க, நல்ல வேளை இந்த படத்துக்கு நான் தேட்டருக்கு போகலை, காசு செலவு பண்ணல அப்படின்னு. ஏன்னா ஒரு படத்துக்கு போங்கன்னு சொல்கிறதுக்கோ போகாதீங்கன்னு சொல்கிறதுக்கோ எனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, எந்த தகுதியும் கிடையாது. ஒரு படம் பார்க்குறேன், அந்த படத்தோட கலவை, அதாவது மைனஸ் ப்ளஸ், இது மட்டும் நான் மேக்ஸிமம் ப்ளஸ் மட்டும் தான் சொல்லிக்க எல்லா படங்களையுமே. பட் முதல் முறையாக, அதாவது ரொம்ப நாள் கழித்து ருத்ரன், பாய்மொழி நீ எனக்கு, பீஸ்ட்டு, அதுக்கப்புறம் என்ன படம் வந்துச்சு, எஸ், இந்த மாதிரி படங்களை தொடர்ந்து இப்போ இந்த படத்துக்கு தான் நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்குறேன். எனக்கு என்னோட நேர்மையான ரிவ்யூ கொடுத்துருக்கேன். ஸோ வெற்றிமாறனோ அவரோட டீமோ அந்த படக்குழுவோ இந்த நேர்மையான ரிவ்யூவை கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வெற்றிமாறன் மாதிரி டைனோஸ் எல்லாம் அவ்வளோ சீக்கிரம் அழிஞ்சிடாது, அழிஞ்சிட மாட்டாங்க. கண்டிப்பாக அடுத்த அவரோட படம் சூர்யா கூட இருக்குது, வாடிவாசல். ஸோ கண்டிப்பாக பின்னி படல் எடுப்பார் நம்பலாம், நம்புவோம். ஆனால் இந்த படம் விடுதலை பார்ட் 2 ஆடியன்ஸ்க்கு உள்ளே போய் உட்கார்ற, அதாவது தேட்டருக்குள்ளே போய் உட்கார்ற ஆடியன்ஸ்க்கு கண்டிப்பாக விடுதலையை கொடுக்காது. கொய்யால் அவனுங்களே எப்பா சாமி விடுங்கடான்னு தெரிச்சு ஓடு வர்ற மாதிரி தான் படம் முடியும் போது. ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சரி, பிடிக்காட்டி சரி, லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். குறைகள் இருந்தால் தாராளமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா உங்களுக்கு இந்த ஆங்கிளில் படம் பார்த்தா தான் பிடிச்சிருக்கும், இந்த ஆங்கிளில் படம் பார்த்தா இந்த கருத்து பிடிச்சிருக்கும்னு சொல்லுவீங்களா, அது தாராளமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், கருத்து பரிமாற்றம் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் உங்கள் ராபினோட நம்ம ஒரு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தெரிவிக்க விடுங்க. அன்பு ரவினா அன்பின் கதலன். பாய்.